ஏ என்ன மச மச நின்றுட்டு இருக்கீங்க? சீக்கிரம் போய் மண்டபத்துல எல்லாம் ரெடி பண்ணுங்க. நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு இப்படி நிக்கிய ரெண்டு பேரும்.
எல்லாம் ஆள் போட்டிருக்குமா, நீ ஏன் கத்திட்டு இருக்க?
கம்பை வச்சுக்கிட்டு சும்மா உட்காந்துட்டு இருந்தா மட்டும் பத்தாது, போய் வேலையை பாரு போறோம்.
கேட்டி மண்டபம் சாப்பாடு செலவு எல்லாம் பொண்ணு வீட்டில் ஏற்றுக்கிட்டு அவளை நான் போய் மண்டபத்தில் என்னத்தை பார்க்க?
அவங்க வீட்டுல ஆள் கிடையாது பாவம், நம்ம தான் நின்று பார்க்கணும். போங்க சீக்கிரம். பிளவுஸ் தைக்க கொடுத்தேன் வந்துட்டான்னு வேற தெரில.
எப்படியும் கவுனோட தான் வந்து நிக்க போற.
மகாராஜா நீ நிச்சயதார்த்தனைக்கு வேட்டி சட்டை போட்டுரு சரியா? பேண்டோடி வந்து நிக்காத. இந்த குடிமையெல்லாம் கலட்டி முடிய விரிச்சு விட்டுரு.
முடியெல்லாம் விரிச்சு விட்டா இவனை மனசை பார்க்க மாட்டான். எங்க முடிய விரிச்சு காட்டு. ஏன் இப்படி சொல்லுத? இவன் விரிச்சு காட்டேன் உன் மண்டைய. <laughs> அங்க காட்டு.
ஏ ஆத்தே பூச்சாண்டி கணக்கானதா இருக்கு, பொண்ணு மிரண்டுரும். வேண்டாம் வேண்டாம் குடுமியை கட்டு.
மகாராசா முடிய வெட்டுனா என்ன பங்கர குத்தா வச்சுட்டு அலைத?
இல்ல சித்தப்பா, முடி வெட்டினா நல்லாவே இருக்காது.
சரி உங்க முடி ஆராய்ச்சலாம் அப்புறம் வைங்க, போய் வேலையை பாருங்க.
தயவு செஞ்சு மண்டையை கெட்டிருந்தேன். சரி வா போவோம். பகலே லைட் எரிய விட்டுருக்கு. தெரிய வேண்டாமா அந்த வீட்டில் ஃபங்க்ஷன்னு?
மகாராஜன் எனக்கு தான், எனக்கு தான். நிச்சயதார்த்தம் நடந்தாலும் நடக்கும், கல்யாணம் என் கூட நடக்கும். எல்லாரும் நாசமா போறீங்க. சூனியக்காரியா மாற நான் போறேன்.
மண்டபம் செமையா பிடிச்சிருக்காரு அவன் மாமனாரு. நிச்சயதார்த்தத்துக்கு இவ்வளவு செலவு வேண்டான்னு சொன்னா கேட்க மாட்டுக்காரு. சரி சரி, வாங்கிக்கோ வாங்கிக்கோ, கொடுக்கும்போது வாங்கிக்கோ.
அரே நம்மள பத்தி பேசுறீங்களா?
ஐயோ சார், நீங்க இங்க தான் நிக்கீங்களா? நம்ம இங்கே தான் நின்றுட்டு இருக்கோம், வேலையெல்லாம் பார்க்க வந்திருக்கு. எதுக்கு சார் இவ்வளோ செலவு பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம ஒரே பொண்ணுக்கு நம்ம நிறைய பண்ணுவோம்.
சரி சார், நாங்கள் கிளம்புறோம். நாங்கள் மண்டபத்தை வேலை நடக்கான்னு பார்க்க தான் வந்தோம்.
வந்ததுக்கு அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வாங்கோ.
ஆ சரி சார். எதுக்குள்ள இன்னும் அவர் சார் சார்னு கூப்பிட்டுடக்க? கல்யாணம் ஆனப்புறம் மாமான்னு கூப்பிட்டுக்கிடுவோம். ஏன் அதில் உனக்கு சந்தேகம் இருக்கா? யார் வாழ்க்கையில் என்ன நடக்கும்னு நம்ம கையில் என்ன இருக்கு? நடக்கும்போது பார்த்துக்கிடுவோம். டைனிங் ஹாலை பாரு, சும்மா ராயலா இருக்கு. என்ன உன் மாமனார் ஓவரா செலவு பண்றாரு. பேங்க்ல மேனேஜர்ல சும்மாவா? சரி சாப்பாடு யாரு? மாதம்பட்டி ரங்கராஜனா? <laughs> செஞ்சாலும் செய்வார் அவரு. பெரிய செலிபிரிட்டியே கொண்டு இறக்கிற போறாரு. ரொம்ப நீட்டா அழகா இருக்கு. ஒரு டேபிளையும் 3 பேர் தான் உட்கார முடியும் போல. என்ன சாப்பாடு? இப்பவே ஆசையா இருக்க சாப்பிடறதுக்கு. தெரியலையே, வெஜிடேரியன் சொன்ன மாதிரி இருந்தது. சே எல்லாமே போடுவாரு அவரு. மீன் மட்டனு சிக்கன் எல்லாம் போடணும்னு இருந்தாரு. சரி வா நம்ம கிளம்புவோம், அவர் தான் நிற்கார்ல.
ஏய், நீங்க என்ன பண்ற? உன்னதான் கேட்டுட்டு இருக்க, நீ என்ன கல்யாண மண்டபத்துல பண்ணிட்டு இருக்க? என்ன அமைதியாரு, அமைதியாரு. கல்யாணத்தை நிறுத்த வந்திருக்கியா ராஸ்கல்? நீ என்ன பண்ற இங்க? பேசு பேசு, உனக்கு காது கேட்காதா? என்ன ஏன் இப்படி டென்ஷன் ஆகுற? அமைதியாரு. என்ன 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 தண்ணி கேன் போட வந்தவங்கண்ணே நாங்க. இவன் தண்ணி கேன் போடுறவனே கிடையாது. இவன் பெங்களூர்ல ஒர்க் பண்றான். இவன் பொய் சொல்றான். மேல இருந்து கையை எடு. என் நிச்சயதார்த்தத்துக்கு உன்னை யார் வர சொன்னது? கையை எடு. அண்ணே விட்டுருங்கண்ணே. அண்ணே நாங்க தண்ணி கேன் போட வந்தவங்கண்ணே. அண்ணே விட்டுருங்கண்ணே. விடு, எதுக்கு இப்படி கோவப்படுற? மேல இருந்து கையை எடு. சொல்லு, எதுக்காக நீங்க வந்திருக்க சொல்லு. இவன் என்ன மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்கான். மேல இருந்து கையை எடு. சிவா வாழ, சிவா வாழ. உன்னை இனிமேல் இந்த மண்டபத்துக்கிட்ட பார்த்தேன் அப்புறம் தான் இருக்கு. சரி, நான் இனிமே வரமாட்டோனே. எப்படி முறைக்காம பத்தியா? இவன் வேணுக்கிட்டே தான் வந்திருப்பான். என்ன சும்மா இருன, அவன் தண்ணி கேன் போட வந்திருக்கான். லூசு மாதிரி பேசாத. அவன் நல்ல பெரிய வேலையில இருக்கான். தண்ணி கேன் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஃப்ரெண்டு கூட சும்மா துணைக்கு வந்திருப்பான். நீ டென்ஷன் ஆகாதவா. இது சிவா பையன் எதுக்கு இங்க வந்திருக்கான்? ஒருவேளை நிச்சயதார்த்தத்தை நிறுத்த வந்திருப்பானோ? என் மேலேயே கை வைக்கியா?
ஊர்லேயே நல்ல பெரிய மண்டபமாக பிடிச்சிருக்காவல.
காலம்பரை நம்ம வந்துட்டோம். நிச்சயதார்த்தம் எப்போ?
நிச்சயதார்த்தம் சாயந்தரம் தான். நல்ல நேரம் பார்த்து வச்சிருக்காவோ.
பொதுவா இந்த மாசம் எதுவும் நல்ல நிகழ்ச்சி வைக்க மாட்டாவோ, இவங்க அவசரமா வைக்காவோ. கல்யாணத்தை தை மாசம் வைப்பாவோ.
என்ன மாசம் நேரம் வாங்க, எல்லாம் நல்ல நாள் தான்.
அட மாப்பிள்ளை இங்கே தான் நிற்காரு.
என்ன நோய், நல்லா இருக்கியா நோய்?
ஆ நல்லா இருக்கேம்மா. மாப்பிள்ளை நல்லா இருக்காரா?
நல்லா இருக்கும்னு. உன் புண்ணியத்துல தெய்வம் மாதிரி உதவி செஞ்ச உனக்கு என்ன கை மாதிரி செய்ய போறேனே தெரியல. சீக்கிரம் கல்யாணம் ஆகி ஒரு பொம்பளை பிள்ளை பெத்து கொடு. ஏன் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தேன்.
<laughs> சரி சரி.
ப்ரோ, நான் உங்க ஒரிஜினல் சிஸ்டர்.
இந்த இது அளப்பறைய ஆரம்பிச்சிட்டு.
கீதா, பேக்கரிலாம் எப்படி போகுது?
ஏதோ உங்க புண்ணியத்தில் நல்லா போயிட்டு இருக்கு.
தம்பி என்ன மாப்பிள்ளைக்கெல்லாம் மூஞ்சில தெரியுது?
ஐயோ, அதெல்லாம் ஒரு கலையும் இல்லக்கா.
உங்க தம்பி எங்க? ஆரியா எங்க வீட்டு கொழுந்தனாரு.
இந்தா நிக்கங்கக்கா.
மோரையும் ஒரு மாதிரி முறைச்ச மாதிரி இருக்கு.
ஒன்றும் இல்லக்கா.
மதி எங்க ஆரியா?
காலேஜில் எக்ஸாம் நடக்குக்கா, அதனால சாயந்தரம் வருவா. சரி, நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரி நோய். இளிச்சக்கா இல்லையோ? இளிச்சக்கா மண்டபத்துல இருப்பாவோ நினைச்சோம். சரி, இளிச்சக்கா வீட்டுல இருப்பாவோ, போய் அங்க போய் பார்த்துட்டு வருவோம். ஆ சரிக்கா.
எங்க அப்படியே மண்டபத்தை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போவோங்கக்கா. ஏச்சி மண்டபம் சூப்பரா இருக்கு.
எதுக்கு இம்பிட்டு பெரிய மண்டபம்? வரப்போறது 10 பேரோ 12 பேரோ. இந்த மேனேஜரு துட்ட கரியாக்குவார் போல.
நம்மளுக்கு கறிலாம் ஆக்க மாட்டோமா.
ஐயா இங்கதான் நின்று இருக்காரு போல. ஆ வாங்க மேனேஜர் ஐயா.
நம்ம கறிலாம் ஆக்கலைமா. நம்ம பொண்ணுக்கு ஒரே ஒரு வாட்டி தானே நிச்சயம் பண்ணுவோம். அதான் ஒரே ஒரு வாட்டி பெருசா பண்றோம்.
மண்டபத்தில் ஒத்தையில கிடந்து என்ன செய்துகிறு?
ஒர்க்கெல்லாம் எப்படி நடக்குன்னு பார்க்க வந்தோம்மா.
இளிச்சக்கா எங்க ஆளே காணோம்.
அவங்க பொண்ணு கூட பிஸியா இருக்காங்கம்மா. ட்ரெஸ் எல்லாம் சரியா இருக்கான்னு போட்டு பார்த்துட்டு கிடக்காங்கோ.
அப்படியா? சரி, நாங்கள் அங்கே போய் பார்த்துக்கிட்டோம்.
சரிம்மா, நம்ம சாப்பாட்டு செக்ஷனுக்கு போறோம்.
நல்ல தங்கமான மனசன் பத்தியா? இப்படி மனசெல்லாம் கிடைக்கிறதுக்கு இளிச்சக்கா புண்ணியம் பண்ணியிருக்கணும் உண்மையிலே.
ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறது உண்மைதான்.
யாத்தாடி, இந்த பேதில போறவன் எதுக்கு இங்க வந்து நிக்கான்?
ஏக்கா, சிவா இறங்கிட்டாங்க்கா கல்யாணத்தை நிறுத்ததுக்கு.
எங்க அண்ணன் கல்யாணத்தை எந்த நாய் நிறுத்துறான்னு பாத்துருவோம்.
ஏய், அந்த மாதிரி நீ பேசக்கூடாது பத்துக்கா, அது அவங்கவுங்க தனிப்பட்ட இஷ்டம்.
எங்க அண்ணன் மகாராஜன் பாவம், அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும். எப்பா இதெல்லாம் நல்லது கிடையாதுப்பா, எதுக்குப்பா அங்க வந்து நிக்க?
எதுக்குக்கா எல்லாரும் அவனையே திட்டுதீங்க? நாங்க தண்ணி கேன் போட வந்தோம்க்கா.
எது பஞ்சாயத்து தலைவருக்கு மோவன் வந்து தண்ணி கேன் போடுவானோ? நல்ல கதையா இருக்க, அவன் நல்ல வேலையில இருக்கான்.
நான் நல்ல வேலையில இல்லையே, எனக்கு துணைக்கா தான் வந்தான்.
பாத்துக்கப்பா, அடுத்தவங்க வாழ்க்கையில தலையிடாதப்பா, தேவையில்லாத பாவத்தை சம்பாதிச்சிடாத. பாவம் நிறைய லட்சக்கணக்கில் ரூபாயை போட்டு ஃபங்க்ஷன் நடத்துதாவோ மண்ணள்ளி போட்டுறாத சிவா, நீ பெரிய பையன் புரிஞ்சுக்கிடுவேன்னு நினைக்க.
தேவையில்லாம பேசாதீங்க, நான் தண்ணி கேன் போட வந்தேன்.
தண்ணி கேன் போட வந்தவன் ப்ரோ, நான் தண்ணி கேன் போட வந்தவன் ப்ரோ.
மிச்சத்தை எதுவும் நிறுத்திடாதப்பா, வேண்டாப்பா, அடுத்தவங்க பாவத்துல விழுந்துடாத. இந்த எடுபட்ட பையன் மோரையே சரியில்லையே.
ஏக்கா, மண்டபம்னு இருந்தால் நாலு பேர் வரதாங்க்கா செய்வாங்க. அதுவும் நம்மளாம் ஒரே ஊருக்காரங்க. அவனை போட்டு ஏன் ஏசிட்டு கிடைக்கியோ?
அந்த பையன் மோரையில ஒரு வெறிய பார்த்தேன் டி.
வெறிலாம் இல்லை, 5 நாளாக குளிக்காம சொறி தான் இருக்கு.
என்னன்னே தெரியல, மனசுக்கே சரியா படல. சரி வாங்க இளிச்சக்கா வீட்டுக்கு போவோம், இதை பத்தி எதுவும் பேச வேண்டாம், டென்ஷன் ஆயிருவாவோ.
நீங்கள் உங்கள் திருவாயை மூடிட்டு இருங்க.
எம்மே ராணிலா வருது. என்ன ராணி அக்கா, சௌக்கியமா?
ரெண்டக்கா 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 வெண்டைக்கா சுண்டைக்கா மண்டைக்கா, நான் நல்லா இருக்கேம்மா.
பாப்பாவுக்கு பேர் என்ன?
தமிழ் செல்வி தமிழ் செல்வி என்ன உனக்கு தருமே.
தமிழ் செல்வியா? நல்ல பேரா இருக்கு. பேசுமா?
பேசாதுமா, ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு போகுது.
அது எப்படி?
டெய்லி பைக் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போயிடும் என் பாப்பா.
ஏ போமா, கதை விட்டுட்டு தெரியுதா?
உமா, I love you.
என்ன இன்னைக்கு திடீர்னு என்கிட்ட வண்டி திரும்பி இருக்கு?
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? உனக்கு ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கேன்.
ஐ பரிசு கொண்டா, பரிசு கொண்டா.
கண்ணை மூடு, கையை நீட்டு.
ஒருவேளை பரிசு நாம பிள்ளைய கொடுத்துட்டு ஓடிடுவாளோ?
பரிசு கொடுத்து விட்டேன்.
எம்மாடி பாம்பு!
பாம்புன்னு சொல்லக்கூடாது, பாம்பு பாப்பா.
எம்மாடி பாம்பு!
பாம்பு பாப்பான்னு சொல்லிட்டி.
போடி அரமண்டல்.
நாகினி பாப்பா, நீ வீட்டுக்கு வந்துரு, அம்மாக்கு கை வலிக்கு போயிட்டாரே. ராணி ராணி நாகராணி, எங்கள் வீட்டு பாப்பா நாகராணி. ரெண்டு பாப்பா இருக்கு, பாம்பு பாப்பா மனுஷ பாப்பா.
ஏங்க, இன்னைக்கு நம்ம சம்மந்தார் வீட்டுல நிச்சயதார்த்தம் வச்சிருக்காவுல்ல, அந்த மூத்த பயலுக்கு போகணும், ரெடியா இருந்துக்கிடுங்க.
உடம்பெல்லாம் ஒரே வலிமா.
எங்க போய் அடி வாங்கிட்டு வந்தீரு?
பார்த்த மாதிரி சொல்றா, பனிமலர்ட்ட அடி வாங்கினது பார்த்துருப்பாளோ? சீ, நான் எங்கேயும் அடி வாங்கலையே.
சாயந்தரம் நிச்சயதார்த்த வீட்டுக்கு போகணும், தயாரா இருந்துக்கிடுங்க. என்ன தயாரா இருங்க சரியா? உங்க மருமவ மண்டபத்தை தான் பார்க்க போயிருக்கா. மண்டபத்துல பண்ணதா அவ்வளாம நம்ம பிள்ளை கல்யாணத்துல தான் மண்ணள்ளி போட்டாவோ. நிச்சயதார்த்தம் அன்னைக்கு போய் தாலி கட்டி போட்டான்.
சரி, அதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க? மாப்பிள்ளை நம்ம பிள்ளைகிட்ட நல்லா இருக்காரான்னு மட்டும் பாரு.
நல்லா தான் இருக்காரு, இருந்தாலும் ஒரு குழந்தை குழந்தைன்னு ஒன்றும் இல்லையேன்னு கவலையா இருக்கு சார். அம்மா அதுவே ஆஸ்பத்திரி கூட்டு போய் செக்கப் பண்ணணும் பார்த்துக்கிடுங்க.
கல்யாணம் ஆகி 6 மாசம் தானே ஆகுது, அப்புறம் என்ன?
இருந்தாலும் கடை கடைன்னு ஒருத்தியா பிள்ளையா பெற்று பெற்று போடுறதாலுவோ நம்ம பிள்ளைக்கும் அது ஆசை இருக்கும்ல. நம்ம தான் அதெல்லாம் பார்த்து ஆஸ்பத்திரி கூட்டு போகணும்.
சரி, போவோம் போவோம்.
பாப்பா, இன்னைக்கு ஃபங்க்ஷன் வீடு இருக்குன்னா நல்லா சாப்பிடணும். பாட்டி உனக்கு கேசரிலாம் ஊட்டி விடுவேன். தாய்க்காரி எங்கே ஒளிஞ்சு போனாலும் தெரில, பிள்ளைய விட்டுட்டு விட்டுட்டு ஓடிடுதா. இந்த டெய்லர் அக்காட்ட ஒரு பிளவுஸ் கொடுத்தேன், போய் பார்த்துட்டு வர பிள்ளைய பார்த்துக்கிடுங்க.
சரி செல்லம்மா.
எத்தனை பிளவுஸ் தைச்சு என்ன பயன்? கடைசியில் நம்ம இதை தான் போட்டுட்டு நிற்க போகிறோம். நாளைக்கு மதுவும் நல்ல ஒரு பெரிய ஆஸ்பத்திரியாக பார்த்து கூட்டு போகணும். ஆமாம், செக்கப்புக்கு.